பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகும் கௌதம் கம்பீர் அவர்கள். ஸோ மேட்சோட தோல்விக்கு முக்கியமான காரணமே நான் தான். நான் பண்ண முட்டாள்தனம் தான் இந்த தோல்விக்கு மிக மிக முக்கியமான காரணம். நான் வந்து அதனால் இனிமேல் பயிற்சியாளராக இருக்க போகிறது கிடையாது. என்னுடைய பேச்சை யாருமே கேட்கல. என்னுடைய பேச்சை மட்டும் கேட்டுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மேட்சை ஜெயிச்சிருக்கலாம்ப்பா. ஸோ கில் அவர்கள் அவருடைய சுயநலத்துக்காக செயல்பட்டாருப்பா. அதனால தான் அந்த மேட்ச் தோற்று போயிருக்காங்க. ஸோ எனக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற இந்த இடத்துல இனிமேல் நான் செயல்படுவது அப்படிங்கிறது வேஸ்ட்டு தான். ஸோ நான் இந்த பயிற்சியாளர் பதவியிலேருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போது கௌதம் கம்பீர் அவர்கள் அதிர்ச்சி தரக்கூடிய மிக முக்கியமான பேட்டி அளிச்சிருக்காருப்பா. அதாவது நேத்தி நடந்த இந்தியா விஸ் ஜிம்பாப்வே மேட்ச்ப்பா. இந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கு நடந்த மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து இளம் வீரர்கள் தான் பங்கேற்றிருக்காங்க. ஏன்னா சீனியர் வீரர்கள் ஒதுங்கி உங்கள் எல்லாருக்குமே வாய்ப்பளித்தோம். ஆனால் கிடைச்ச வாய்ப்பை இப்போ பயன்படுத்திக்காமல் இளம் வீரர்கள் எல்லாருமே மிக மிக ஒரு மோசமான பேட்டிங் தான் வெளிப்படுத்திருக்காங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரவி பிஷ்னா, முகேஷ் குமார், வாஷிங்டன் சுந்தர் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பவுலிங்கோட திறமைகள் தான் நேற்று ஜிம்பாப்வேவை 115 ரன்களை சுட்ட முடிஞ்சுது. ஆனால் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் மிகப்பெரிய சொதப்பல். அதற்கு என்ன காரணம்? இது யாருக்குமே புரியாத ஒரு புதிராக இருக்குது. இந்த நிலைமையில கௌதம் கம்பீர் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. அதாவது இந்திய அணியுடைய புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பங்கேற்றுக்கிட்ட முதல் மேட்ச் தான் இந்த இந்தியா விஸ் ஜிம்பாப்வே மேட்ச்ப்பா. இந்த மேட்ச்ல நம்மளுடைய கௌதம் கம்பீர் பலவிதமான திட்டங்களை செயல்படுத்த போறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அதோட T20க்கு ஒரு வீரர்கள், டெஸ்ட் மேட்சுக்கு ஒரு வீரர்கள், ஓடிஐ மேட்சுக்கு ஒரு சில வீரர்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தனித்தனியாக வீரர்களை செலக்ட் பண்ணி வச்சிருந்தாருப்பா நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள். ஆனால் இப்படியாப்பட்ட நிலைமையில T20க்குன்னு பல விதமான திட்டங்களோட ஜிம்பாப்வேவை அவங்களுடைய நாட்டில் எதிர்க்கும் போது கண்டிப்பாக நம்ம வீரர்கள் எல்லாருமே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் நம்ம மேட்சை பார்த்தோம். ஆனால் நமக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் தான்ப்பா. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் சுப்மன் கில்கிட்ட நம்ம கௌதம் கம்பீர் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிச்சோட தன்மையை குறித்து பயங்கரமாக பேசியிருக்காருப்பா. அதாவது கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தினால தான் அவர் ஐபிஎல்ல கொல்கத்தா மேட்சை மேட்ச் வின்னராக ஆக்க வச்சார். அந்த அளவுக்கு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இந்த மேட்ச்சில் பிச்சோட தன்மை குறித்து சுப்மன் கில்கிட்ட பேசியிருக்காரு. ஸோ பிச்சை வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது, அதனால் நீ எடுத்தோடனே பவுலிங்கை சூஸ் பண்ணாமல் பேட்டிங் பண்ணு, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருப்பா. ஆனால் அப்போதைக்கு சுப்மன் கில் அது சரியாக காதில் வாங்கிக்கவும் இல்லை, அவருடைய பேச்சை கேட்கவும் இல்லை. மேட்ச்சில் டாஸ் வின் பண்ண உடனே நம்ம சுப்மன் கில் எடுத்தது பவுலிங். இங்கே தான் இந்தியா மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்காங்க. அதனால தான் முதல்ல பேட்டிங் பண்ண வந்த ஜிம்பாப்வே ஓரளவுக்கு ரன் அடிக்க முடிஞ்சுது. ஆனால் செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த இந்தியாவால் சுத்தமாக ரன் அடிக்க முடியாததுக்கு போனதுக்கு காரணமே பிச்சோட தன்மை அப்படிங்கிறது ஈரப்பதமாக இருந்தனால தான். பிச்சு குத்துக்கப்பட்ட பாலானது அவங்க கணிக்கப்பட்ட பிச்சில் இல்லாமல் பால் ரொம்ப வேரியேஷனில் போணுச்சு. அதனால பால்களை சரியாக கணிக்க முடியாமல் இந்திய வீரர்கள் ரொம்பவுமே தடுமாறினாங்க. அதனால தான் தொடர் விக்கெட் விழுந்துச்சு. வேறு வழியே இல்லாமல் இந்தியா அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சது. ஆனால் சுப்மன் கில் அதை ஏற்றுக்கவும் இல்லை. சுப்மன் கில் பண்ண முட்டாள்தனம் தான் இன்னைக்கு தோல்விக்கு மிக முக்கியமான காரணம். அப்படி என்னோட பேச்சை கேட்காத அணியில் நான் எதற்காக பயிற்சியாளராக இருக்கணும், நான் இந்த பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் இப்போ ஒரு அதிர்ச்சி பேட்டளிச்சிருக்காரு. இது இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.